வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் Wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நடந்து முடிஞ்ச Saturday night main event நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சோனி ஸ்போர்ட்ஸ் நெட்வொர்க்கில் பார்த்துருப்பீங்க. நீண்ட நாளுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா டிவியில் டெலிகாஸ்ட் ஆன ஒரு ஷோ. ஸோ அது இன்றைக்கி ரிப்பீட் ஷோவாக பார்த்தீங்கன்னா நைட்டு 9 மணிக்கும் போடுவாங்க. சரி வாங்க, இன்றைக்கி சாட்டர்டே மெயின் ஈவெண்ட்டில் என்ன நடந்தது அப்படிங்கிறத தமிழில் பார்க்கலாம். மறக்காம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மூலியமா தினமும் ப்ரோ ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. ஓப்பனிங்கு ஸ்டெஃபனி மெக்மேன் வந்து சாட்டர்டே மெயின் ஈவெண்ட்டை அமர்கலமாக பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் பண்ணுறாங்க. ஏன்னா இன்றைக்கி சாட்டர்டே மெயின் ஈவெண்ட்டில் நடக்கிற 4 மேட்சுமே கொஞ்சம் பெரிய மேட்ச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா கிரேட்ஃபுல்லாக இன்றைக்கி ஓப்பனிங் பண்ணுறாங்க. ஓப்பனிங் மேட்ச்சே ஜேக்கப் ஃபாட்டுக்கும் கோடி ரோட்ஸுக்கும் தான் நடத்த போகிறாங்க. அடா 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 அடாடா, இந்த மேட்சுக்காக நாங்கள் எவ்வளோ நாள் காத்திருக்கோம், நீங்கள் ஓப்பனிங் மேட்சாக நடக்கிறீங்களா? வேறு லெவலில். அண்ட் ஜேக்கப் ஃபாட்டுவே வரும்போது சொல்கிறாரு, இன்னைக்கு கோடி ரோட்ஸை நான் சமாதி கெட்ட போகிறேன், அவனை வின் பண்ணதுக்காக வரல, சமாதி கெட்டதுக்கு தான் வந்திருக்கிறேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அண்ட் ஜேக்கப் ஃபாட்டு வந்துட்டார், கோடி ரோட்ஸும் வந்துட்டார். ரெண்டு பேரும் மாறி மாறி சண்டை போடுவாங்கன்னு பார்த்தா ஆல்ரெடி ஜேக்கப் ஃபாட்டு ஒரு விஷயத்த சொல்லிட்டு தான் வந்திருக்காரு. இந்த மேட்ச்சில் வெற்றி பெறணும் அப்படிங்கிறது என்னுடைய எய்ம் கிடையாது, குறிக்கோள் கிடையாது, அவனை சமாதி கட்டணும், அதுதான் என்னுடைய குறிக்கோள், அதை மட்டும்தான் நான் பண்ணுவேன்னு சொன்னார்ல, அதை தாங்க பண்ணுறாரு. ஆரம்பத்திலேருந்து எண்டிங் வரைக்கும் ரெண்டு பேருமே மாறி மாறி சண்டை போடுறாங்களே தவிர்த்து அஃபீஷியலாக சண்டை போட மாட்டேங்காங்க. ஏன்னா ரெஃப்ரியவே ஒரு கட்டத்தில் அடிச்சிட்டாங்க. ஏப்பா இவங்க வந்து நார்மலாக சண்டை போட வரல, வேணுக்குனே சண்டை போடுறானுங்க, இந்த மேட்சை நிப்பாட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெஃப்ரி சொல்லிட்டாரு. ஆனாலும் ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா நிப்பாட்டுற மாதிரி தெரில, மாறி மாறி ஒருத்தர் ஒருத்தர் அட்டாக் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறமா பேக் ஸ்டேஜில் இருக்கிற ப்ரொடியூசரு, பேக் ஸ்டேஜ் ஒர்க்கர்ஸ் எல்லாருமே சேர்ந்து வந்து அவங்கள தடுத்து நிறுத்துகிறாங்க. போதும் உங்கள் சண்டை போதும், நிப்பாட்டுங்க அப்படிங்கிற மாதிரி தடுத்து நிறுத்துகிறாங்க. ஆனால் ஜேக்கப் ஃபாட்டும் அடங்குற மாதிரி தெரில. கோடி ரோட்ஸை ஒரு மூலையில் பார்த்தீங்கன்னா கோழி ரோட்ஸாட்டு பிச்சு எரிஞ்சிட்டாரு. இந்த கோழிக்கு சிறகெல்லாம் விற்பாங்களா அந்த மாதிரி பிச்சு எரிஞ்சிட்டாரு. ஸோ பிச்சு எரிஞ்சிட்டு பார்த்தீங்கன்னா தலைவன் கெத்தாக போயிட்டுருக்காரு. ஆனால் நம்ம கோடி ரோட்ஸை பற்றி உங்களுக்கு தெரியுமே, உள்ளுக்குள்ளே கோழி இருக்குன்னு பார்த்தா உள்ள சிங்கம் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மனுஷன் பவர்ஃபுல்லாக சண்டை போடுவார். அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸ் வெரி எனர்ஜெட்டிக்காக ஜேக்கப் ஃபாட்டோ அடித்து நாக் அவுட் பண்ணுறாரு. ரிங்குக்குள்ளே தூக்கி போட்டுட்டு ஜேக்கப் ஃபாட்டோ அட்டாக் பண்ணதெல்லாம் வேறு லெவலில் இருந்தது. ஆக்சுவலி ரெண்டு பேருமே ஒரே லெவலில் இருந்தாங்க. ஜேக்கப் ஃபாட்டு, கோடி ரோட்ஸ் ரெண்டு பேருமே ஒரே லெவலில் ஃபைட் பண்ணாங்க. அதுதான் இந்த மேட்ச்சில் இருக்கிற பெரிய ஹைலைட்ஸு. சரி, இதுக்கப்புறமா ரிங்கில் சண்டை போட்டால் நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு ஆடியன்ஸ் சைடே போயிட்டாங்க. ஆடியன்ஸ் சைடு போய் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா மாறி மாறி அடிச்சுக்கிறானுங்க. உண்மையிலேயே இன்றைக்கி சாட்டர்டே மெயின் ஈவெண்ட்டை பார்க்க வந்த ஓப்பனிங் ஆடியன்ஸுக்குலாம் நல்லா சந்தோஷமாக இருந்திருக்கும். ஏன்னா ஆடியன்ஸ் சைடு போயே சண்டை போட்டாங்கல்ல, அதெல்லாம் வெறித்தனமாக இருந்தது. ஜேக்கப் ஃபாட்டு வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா அந்த சொக்காவை போட்டுலாம் சண்டை போடாமல் நார்மலாக பார்த்தீங்கன்னா அவருடைய பாடியை காட்டிட்டு சண்டை போட்டார். ஸோ அது பார்க்கறதுக்கு நல்லா இருந்தது. ஏன்னா ஓரளவுக்கு உடம்பு நல்லா தான் தேத்தி வச்சுருக்காரு. அண்ட் பேக் ஸ்டேஜில் இருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த ஆடியன்ஸ் வந்து பாப்கார்ன்லாம் வாங்குவாங்கல்ல, கேன்டீன்லாம் இருக்கும்ல, அந்த சைடு போயிட்டாங்க.
பேக் ஸ்டேஜையும் தாண்டி போயிட்டாங்க. அங்கே இந்த சைன் வாங்குறதுக்கு இந்த ஃபோட்டோலாம் விட்டுருக்கோம்ல, அங்கேயும் போயிட்டானுங்க. அங்கே போயும் பார்த்தீங்கன்னா மாறி மாறி சண்டை போடுறாங்க. அப்போவும் ரெஃப்ரி செக்யூரிட்டி கார்ட்ஸ்லாம் நிப்பாட்ட பார்க்குறாங்க. எங்கே நிப்பாட்டுறது, இவங்க சண்டை தான் போய்கிட்டே இருக்குதே. ஒரு காலத்தில் வந்த பாதை ரெண்டு பேருக்கும் தெரிஞ்சிருச்சு. மீண்டும் பார்த்தீங்கன்னா வந்த பாதையோடைய ஆடியன்ஸ் சைடு வராங்க. ஆடியன்ஸ் சைடு வந்தோடனே நடுவில் பார்த்தீங்கன்னா இந்த எலக்ட்ரானிக்காக ஒரு ஸ்பீக்கர் மாதிரி பெருசாக வச்சுருப்பாங்களே, அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் மேலே ஏறி ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்தீங்கன்னா சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ தாங்க ட்விஸ்ட்டு, இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கிறத பார்த்து ட்ரூ மாக்கின்டாரால் பொறுக்க முடியலை. ஏன்டா நீங்கள் ரெண்டு பேரும் மாஸ்க் காட்டிட்டு இருக்கீங்க, நான் மாஸ்க் காட்டணாம சொல்லிட்டு ஓடி வந்து ஜேக்கப் ஆட்டோவை அவ்வளோ மேலே இருந்து கீழே தள்ளி விட்டார். கரெக்டாக பார்த்தீங்கன்னா குளிக்க விழுந்துட்டார். சரி, கோடி ரோட்ஸ்க்கு என்னன்னு கேட்டிங்கன்னா கீழே தானே நிற்காரு. அதாவது ஒரு படத்தில் சொல்லுவோம்ல, எனக்கு எங்கே வெட்டுதோ அங்கே வெட்டுவேன்னு. அதே மாதிரி இப்போ நம்ம ட்ரூ மாக்கிண்டருக்கு எங்கே எட்டுதுன்னா அங்கே தான் எட்டுது. ஸோ அங்கேயே ஒரு அடி, ஒரு லோ ப்ளோ போட்டாச்சு. கோடி ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா அப்படியே முடங்கி நிற்கிறாரு. ஜேக்கப் ஹாட்டோவும் பார்த்தீங்கன்னா கீழே தள்ளி விட்டாச்சு. கோடி ரோட்ஸையும் பார்த்தீங்கன்னா அடிச்சிட்டாச்சு. ஸோ அதுக்கப்புறமா கோடி ரோட்ஸையும் தூக்கி ஒரு டேபிள் மேலே தூக்கி போட்டு, நீங்கள் ரெண்டு பேரும் ராஜா கிடையாதுடா, இங்கே நான் தான் கிங்கு, நான் வைக்கிறது தான் சட்டம் அப்படிங்கிறத ட்ரூ மாக்கிண்டர் பார்த்தீங்கன்னா சிம்பாலிட்டிக்காக காட்டி கெத்து கட்டிட்டாருங்க. உண்மையிலேயே எனக்கு ட்ரூ மாக்கிண்டர் இப்படி பண்ணுவார்னு எதிர்பார்க்கவே இல்லை. நான் ரெண்டு பேரும் சண்டை போடுவானுங்க, ஒரு மேட்ச் ரிசல்ட் கிடைக்குன்னு எதிர்பார்த்தேன். பட் ஆனால் ரெண்டு பேருக்கு இடையில ட்ரூ மாக்கிண்டர் வந்து ஸோ ரெண்டு பேரையும் அட்டாக் பண்ணுவார்னு எதிர்பார்க்கல. அண்ட் ட்ரூ மாக்கிண்டரோ பார்த்தீங்கன்னா அப்படியே டைட்டில் எடுத்துகிட்டு பேக் ஸ்டேஜுக்கு போய் சொல்கிறாரு, ரெண்டு பேரும் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது, இங்கே சாம்பியன் நான் தான் கெத்து, ஸோ என்ன நீங்கள் வந்து மதிக்கணும் அப்படிங்கிறத சொல்லிட்டு போகிறாரு. அண்ட் ட்ரூ மாக்கிண்டர் கூட ராயல் ரம்பிளில் யார் மோத போகிறா அப்படிங்கிற கேள்விக்குறிக்காக ரசல்மினியாவை நோக்கி ஒரு மேட்சும் இருக்க போகிறது. ஸோ அதுக்காக ராயல் ரம்பிளில் யார் மோத போகிறா அப்படிங்கிற ஒரு நம்பர் 1 கண்டெண்டர் தான் மெயின் நடக்க போகுது. ஸோ அதையும் எதிர்கொள்ளி அவர் எதிர்பார்க்குறாராம். சரி, அதில் யார் வெற்றி பெறா அப்படிங்கிறத பார்ப்போம். அடுத்த மேட்ச் விமன்ஸுக்கான tag team championship match. Bloody Rhea Ripley மற்றும் இயோ ஸ்காய் ரெண்டு பேருமே சேர்ந்து லிவ் மார்கன் அண்ட் ரக்ஸன் ஃபெரக்ஸுக்கு அகேன்ஸ்டாக பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் விளையாடுறாங்க. ஆக்சுவலி இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய மேட்ச். ஏன்னா இது வந்து லிவ்மும் ரக்ஸன் சேர்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அபூர்வம். அதனால இந்த மேட்சை ரசிகர்கள் மத்தியில் ஒரு பெரிய எதிர்பார்ப்பின் மத்தியில் தான் பார்த்தாங்க. மேட்ச் நல்லா தான் போகுது, சொதப்பில் எதுவுமே சொல்ல முடியாது. இந்த மேட்சோடைய ஒரு கட்டத்தில் எப்படியாவது தான் டீம் மெம்பர்ஸ் வின் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ராக்கில் ராட்ரிகஸ் வந்து அவங்க வந்து இயோஸ்காய் அட்டாக் பண்ணாங்க. ஸோ அந்த நேரத்தில் என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா ஸ்டெஃப்னி வார்க்கர் வந்துட்டாங்க. இந்த மேட்ச்சில் உன்னோட இன்டர்ஃபியர் இருக்கக்கூடாது, இருந்து அவங்க வெற்றி பெறக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க ரிட்டன் ஆகி, இல்லை 2 வாரமாக வரல இன்ஜுரி காரணமாக ரிட்டன் ஆகி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ராக்கில் ராட்ரிகஸை பார்த்துக்கிட்டாங்க. அண்ட் இந்த வாய்ப்பு போதுமே ரொம்பவே க்ளீனாக மேட்சை முடிக்கிறதுக்கு. ஸோ ரியா ரிப்ளே இந்த மேட்சை பார்த்தீங்கன்னா ரொம்பவே க்ளீனாக பீட் பண்ணி அவங்களுடைய உமன்ஸ் டேக் டீம் சாம்பியன்ஷிப்பை அகெயின் சக்ஸஸ்ஃபுல்லி ரீட்டைன் பண்ணிட்டாங்க. ரசல்மேனியா வரைக்கும் உமன்ஸ் டேக் டீம் சாம்பியன்ஷிப்போட லோட் பண்ண போகிறாங்களா அப்படிங்கிறத காத்திருப்போம். அடுத்த match the history making match. இது அப்படி தான் சொல்லணும். ஏஜே ஸ்டைல் வெர்சஸ் சினுஸ்கே நாக்கமோரா. 1 2 3 4 5 6 7 8 9 எத்தனை தடவை நடந்துருச்சு. ஆனாலும் சலிக்காத ஒரு மேட்ச். WWB சாம்பியன்ஷிப்புக்காக ஆரம்பிச்சது, ஜப்பானில் ஆரம்பிச்சது, எங்கெல்லாமோ முடிஞ்சு இப்போ இங்கே வந்திருக்குது. Is last one time. ஏன்னா இதுக்கப்புறமா ஏஜேக்கும் நாக்கமோராக்கும் நடக்குமான்னு தெரியாது. ஸோ அதனாலேயே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. ஏஜே ஸ்டைல் வரும்போதே பார்த்தீங்கன்னா அவருடைய ஐகானிக்கான அந்த மாஸ்க்கை போட்டு வந்தார். எனக்கு என்னமோ ஏஜே ஸ்டைலுடைய லாஸ்ட்டு அப்பீரன்ஸ் இந்த ராயல் ரம்பிள் தான் நினைக்கிறேன். ஏன்னா நடக்கிறது எல்லாத்தையும் பார்க்கும்போது அப்படி தான் தெரியுது. And Shinsuke Nakamura versus AJ Styles மேட்சை பொறுத்த வரைக்கும் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காகவும் சூப்பராகவும் தான் கொண்டு போகிறாங்க. இந்த மேட்ச்சில் ஏஜே ஸ்டைல் பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரென்ஸான மூவ்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ஸ்கே நாக்கமோராக்கு யூஸ் பண்ணியிருப்பார். ஸோ அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஃபைனலி ஏஜே ஸ்டைல் சின்ஸ்கே நாக்கமோராவை பீட் பண்ணி வின் பண்ணிட்டார். ஸோ அவர் பீட் பண்ணும்போதே சொல்லுவார், இது உனக்கு தான் அப்படின்னு குந்தருடைய பேரை மென்ஷன் பண்ணியே சொல்லியிருப்பார். அண்ட் ஃபைனலி இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ஏஜே ஸ்டைல் வின் பண்ணிட்டாரு. அண்ட் சின்ஸ்கே நாக்கமரா கூட சேர்ந்து கை தூக்கி ஒரு எப்படி சொல்ல, சின்ஸ்கே நாக்கமராவும் ஃப்ரெண்டு தானே, அவனும் கொஞ்சம் வருத்தப்படக்கூடாதுல்ல, அதனால் அவனுக்கு கை கொடுத்து இது என்னோட லாஸ்ட் ரைட், என் கூட சண்டை போட்டதுக்கு நன்றி அப்படிங்கிறத சொல்லிட்டு போயிட்டாரு. அடுத்து நம்ம மெயின் ஈவெண்ட்டுக்கு போக முன்னாடி ராயல் ரம்போடைய அஃபிஷியல் கார்ட்ஸை இப்போ நமக்கு ஷோ பண்ணுறாங்க. ராயல் ரம்பிள் ஸ்டைல் வெர்சஸ் குந்தர். இந்த மேட்ச்சில் ஒரு வேளை ஸ்டைல் தோற்று போயிட்டு விட்டார், அவருடைய கெரியரை அடமானம் வச்சுருக்காரு, அவர் வந்து ரிட்டையர் ஆகணும். இதுதான் இந்த மேட்சோடைய ஒரு மிகப்பெரிய ஸ்டிபுலேஷனு. அதுதான் ரசிகர்களுக்கு இருக்கிற பெரிய ஒரு பயமே. அண்ட் அஃபிஷியலி ராயல் ரம்போடைய டேக் டீம் மேட்ச்சில் யாரெல்லாம் இருக்கிறா அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். Penta, Roman Reigns, Jacob Fatu, Cody Rhodes, Ulaganathan Solo Sikoa, Jey Uso, Dragon Lee, Rey Mysterio. And பெண்களுக்கான ராயல் ரம்பிள் மேட்ச் எல்லாருக்கான பார்க்கலாம். Rhea Ripley, Iyo Sky, Roxanne, Liv Morgan, Raquel Rodriguez, Bayley, Lyra Valkyria, Asuka, Giulia, Kiana James, Lash Legends, குட்டி பாப்பா. அண்ட் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம செல்சி கிரீன். ஓ, இன்னும் இருக்குதா? அதுக்கப்புறமா Jordynne Grace, Alexa Bliss, Charlotte Flair, இவங்கெல்லாம் அஃபிஷியலி ராயல் ரம்பிள் இருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் ட்ரூ மாக்கின்டர் கூட அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பாக மோத போகிறது யார்? அதுக்கான மெயின் ஈவெண்ட் மேட்ச் தான் இப்போ நடக்க போகுது. சரி, அதுக்கான மெயின் ஈவெண்ட் மேட்சை பற்றி பார்க்கலாம். Randy Orton, Trick Williams, Damian Priest and Sami Zayn. இது ஒரு ஃபேட்டல் 4-way match.
சரி, இந்த மேட்சும் ஆரம்பிக்குது. இதில் ராண்டி ஆட்டனாக இருக்கட்டும், மற்ற ரெஸ்லர்ஸாக இருக்கட்டும், எல்லாருடைய பர்ஃபார்மன்ஸும் நல்லா இருந்தது. ட்ரிக் வில்லியம்ஸ் மாடர்ன் ஏராவுடைய செத் ரோலின்ஸ் மாதிரி சீட்டிங் சாம்பியனாக இருந்தார். ஆக்சுவலி இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆல்ரெடி ப்ரிடிக்ட் பண்ண ஒரு விஷயம் தான். பட் இருந்தாலும் ராண்டி வெற்றி பெற்றாரோ அப்படிங்கிற நம்பிக்கை கொஞ்சம் துளி துளியாக அங்கங்கே இருந்தது. நீங்கள் துளி துளியெல்லாம் கவலைப்பட வேண்டாம், அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி இந்த மேட்ச்சில் சாமி சையன் வெற்றி பெற்றார். சாமி சையன் வெற்றி பெறதுக்கு காரணம் நமக்கு தெரியும், அவர் ஹோம் டவுன் ஹீரோ, அவருடைய சொந்த ஊரில் நடக்கிறதுனால அவர் தான் வெற்றி பெறுவார்னு தெரியும். எஸ், அவர் தான் வெற்றி பெற்றுட்டார். சாமி சைன் வெற்றி பெற்றதுக்கு அப்புறமா ட்ரூ மேக்கின்டயர் அட்டாக் பண்ணுவார். ஆனால் அதையும் சாமி சைன் தடுத்து நிறுத்தியிருப்பார். அஃபிஷியலி ராயல் ரம்பிளில் சாமி சைனுக்கும் ட்ரூக்கும் தான் மேட்ச் கன்ஃபார்மான இருக்குது. அதோட இன்னைக்கான சாட்டர்டே மெயின் விண்டோ முடிஞ்சிருச்சு. இன்னைக்கான வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோ பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.